நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மனிதர்களாக வாழக்கூடிய எல்லோருடைய மனதிலுமே கேட்கக்கூடிய கேள்விகள், எப்போ எனக்கு நல்ல நேரம் வரும், எப்போ எனக்கு நல்லது நடக்கும், என்னுடைய கஷ்டம் எப்படி தீரும், எப்போது தீரும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்திரன் போல் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை கிடைத்தால் எப்படி இருக்கும்? அதுக்கு தான் நம்ம போராடிக்கிட்டு இருப்போம். நல்லதொரு மனைவி, மக்கள், sontha veedu, நல்லதொரு வேலை, தொழில், நிம்மதியான ஒரு வாழ்க்கை, இதைத்தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருப்போம். இது அனைத்துமே கிடைச்சிட்டா அவன் இந்திரனுடைய வாழ்க்கையை வாழ்வான் நிச்சயமான முறையில். ஸோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் எப்பொழுது நிகழும்? மனைவி, மக்கள், அதாவது குழந்தைகள் எப்பொழுது கிடைக்கும்? வேலை தொழிலில் எப்போ ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி கிடைக்கும்? அதே போல் நமக்கு தேவையான சொத்து பத்துகள் எப்போ கிடைக்கும்? ஸோ இது எல்லாமே கொடுக்கப்பட்ட காலகட்டம் எவை அப்படின்றதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்களை இந்திரன் போல் வாழ வைக்கக்கூடிய இந்திர காலகட்டம் எதுன்றதை பார்க்க போகிறோம். யாருக்கு? மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு தாங்க. ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் 2024ஆம் வருடத்துடைய புத்தாண்டு பலன்கள் எல்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே தர்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மகர ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய ராசி மகரமாக இருக்கலாம். உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரங்களை உள்ளடக்கியது. ஸோ இந்த மூன்று நட்சத்திரத்துல நீங்க எந்த நட்சத்திரத்துல வேணா நீங்க பிறந்திருக்கலாம். லக்னம் வேறாக இருக்கும். மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்னம் இருக்கும். ஸோ நீங்க வெவ்வேறு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. மகர ராசியில தான் நீங்க பிறந்திருப்பீங்க, அதுல மாற்றம் கிடையாது. ஸோ உங்களுடைய பிறப்பின் ஜாதக அடிப்படையில லக்னம் வெவ்வேறாக இருக்கும். உங்களுக்கு நடக்கக்கூடிய திசாபுத்திகள் வெவ்வேறாக இருக்கும். கிரகங்களுடைய அமைப்புகள் வெவ்வேறாக இருக்கும். எப்படியாக இருந்தாலும் சில கிரகத்தினுடைய தொடர்பும் தசாபுத்தியும் ஒன்று சேர வருகின்ற பொழுது உங்களுக்கு வரங்களை நிச்சயம் வாரி வழங்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. குரு சந்திரன் இணையும் பொழுது, ராகு சுக்கிரன் இணையும் பொழுது நிச்சயமான அதற்குண்டான பலன் கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். குறிப்பா மகரத்தில் பிறந்த உங்களுக்கு நீங்க வந்து உத்திராடம், திருவோணம், அவிட்டம் மூன்றுல எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் சரி, உங்களுக்கு ராகு திசை என்பது நிச்சயமான முறையில் நடக்கும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. முறைப்படி இந்த ராகு சுக்கிரன் ரெண்டும் இணைகின்ற பொழுது காதலுக்கும் கல்யாணத்திற்கும் வாய்ப்பு அதிகம். ஸோ உங்க ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தோஷம் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் காதலுக்கும் கல்யாணத்திற்கும் சரியான ஒரு வழிகாட்டியாக இருக்கும் இந்த ராகுவும் சுக்கிரனும். ஸோ அப்படிப்பட்ட அந்த ராகு திசையில சுக்கிர புத்தி வருகின்ற பொழுது நிச்சயம் திருமண யோகங்களும் காதல் சமாச்சாரங்களும் உங்களுக்கு சற்று மேலோங்கும். அதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேலும் ராகுவன் பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம்.
ஸோ பணத்தை சம்பாதிக்கக்கூடிய business தொழில் அமைப்பையும் வேலை வாய்ப்பையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. நிறைய இடத்துல இடமாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. பயணங்கள் அதிகரிக்கும், பணத்தின் ரீதியாக அது இருக்கும். ஸோ அந்த பயணத்துல பணம் கிடைக்கும் நிச்சயமான முறையில். ஸோ ராகு சுக்கிரன், ராகு திசையில சுக்கிர புத்தி நடக்கின்ற பொழுது திருமணத்திற்கும் காதலுக்கும் மற்றும் வியாபாரத்திற்கும் பச்சை குறி காட்டப்படுகிறது. ஸோ அந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு இதுக்கு இந்திரன் போல உங்களை வாழ வைக்கிறதுக்கு சாதகமாக இருக்கும் இந்த ஒரு காலகட்டம். ஸோ அந்த ஒரு காலகட்டம் வருகின்ற பொழுது நீங்க பயன்படுத்திங்க. உங்களுடைய ஜாதகத்துல ராகு சுக்கிரன் எங்க இருந்தாலும் ராகு திசையில் சுக்கிர திசை புத்தி நடக்கின்ற பொழுது இந்த பலன் நிச்சயமா உங்களுக்கு நடக்கும். ஸோ வரங்கள், அதாவது கிரகங்கள் வந்து அந்த வாய்ப்பை தான் கொடுக்கும். அதுல முயற்சி உழைப்பு நீங்க போட்டா அது வரமாக மாறும். தெளிவா புரிஞ்சுங்க. ஸோ நீங்க உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்துருந்து சும்மா இருந்தால் அந்த பலன் நடக்காது. ஸோ அந்த காலகட்டம் வருகின்ற பொழுது எப்படி மழை பொழியும் பொழுது விவசாயம் பண்ணாதான் பலன் கிடைக்கும். ஸோ அப்படி அந்த ஒரு காலகட்டம் வருகின்ற பொழுது நீங்கள் களத்தில் இறங்கி முயற்சியும் வேலையும் பார்க்கின்ற பொழுது பலன் கிடைக்கும். ஸோ ராகு திசை மற்றும் சுக்கிர புத்தி காலகட்டங்களில் திருமணம், காதல் மற்றும் வியாபாரத்திற்கு வாய்ப்புகள் அதிகம், பயன்படுத்தி. ஸோ இதற்கு அடுத்து பார்க்கக்கூடியது குரு திசை காலகட்டங்கள். இந்த குரு திசை அப்படின்றது முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை பண்ணி கொடுக்குங்க. ஸோ உங்களுக்கு வெளிநாடு யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சிறுதூர பயணங்கள், இடமாற்றங்கள், வண்டி வாகன சேர்க்கைகள் அதிகமான முறையில் கொடுக்கும். சகோதர சகோதரிக்கு நல்ல விஷயங்கள் செய்து கொடுக்கும். இந்த குரு திசையில சந்திர புத்தி, குருவும் சந்திரனும் மிகப்பெரிய தொடர்புடைய நட்பு கிரகங்கள். குரு சந்திரன் தொடர்பு ஏற்பட்டால் குருச்சந்திர yogam ஏற்படும் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட காலகட்டம் உங்களுக்கு கௌரவம், பெயர், புகழ் மற்றும் கல்வி நிலைப்பாடுகள்ல படிப்புல ஒரு மிகப்பெரிய ஒரு கௌரவத்தை கொடுக்கறதுக்கும், சமூக சேவை செஞ்சு அதில் ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கும், பதவி வாய்ப்பு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கும் இந்த குரு திசை சந்திர புத்தி இணையும் பொழுது அந்த காலகட்டம் சாதகமாக இருக்கும். உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்துல நல்லது நடக்கும். பிள்ளைகள் இல்லாத தம்பதியர்களுக்கு இந்த குரு திசை சந்திர புத்தியில பிள்ளை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகங்க. ஸோ அதனால இந்த குரு திசை சந்திர புத்தி காலகட்டத்தில் பயன்படுத்திங்க. தொழிலுக்கு நல்ல ஒரு நன்மையை செய்யும் இந்த ஒரு காலகட்டம். சரிங்களா? நல்ல ஒரு பெயரை எடுக்க வைக்குங்க. நற்பெயரை அதிகப்படுத்தி கொடுக்கும் இந்த குரு திசை சந்திர புத்தி பிள்ளைகளுக்கும் சரி, உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு சரி நல்லபடியாக நடத்தி கொடுக்கும். ஒரு கௌரவத்தோட ஒரு நன்மதிப்போட உங்களுக்கு கொடுக்கும். ஸோ பதவி உயர்வு ப்ரொமோஷனை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த குரு திசை சந்திர புத்தி. இழந்த பெயர் புகழ் கிடைக்கும். ஸோ உங்க ஜாதகத்துல குருவும் சந்திரனும் எங்க இருந்தாலும் சரி கண்டிப்பா இந்த பலன் உங்களுக்கு பொருந்தும், நடக்கும். ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்து நடக்கூடியது சனி திசையில சுக்கிர புத்தி. இந்த சனி திசையில சுக்கிர புத்தி வருகின்ற பொழுது சொந்த உழைப்பு, அசையா சொத்துக்களை உருவாக்குவீர்கள். சொத்து பத்துக்களை நீங்க அதிகமாக உருவாக்குவீங்க. வேலையில ஸ்திரத்தன்மை ஏற்படும். மேலும் தொழிலுக்குண்டான மாற்றத்தை விட வேலைக்குண்டான மாற்றம் அதிகப்படியான முறையில் நடக்கும். அசையா சொத்துக்களை அதிகமான முறையில் உருவாக்குவீர்கள். கடமைகள் அதிகப்படியான முறையில் இருக்கும். ஆனால் அந்த சனி சுக்கிர புத்தி காலகட்டங்களில் நிம்மதியான ஒரு செட்டில்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்க மேற்கொள்வீங்க. அது குறிப்பா வேலை விஷயத்துல. ஸோ வேலை மற்றும் அசையா சொத்துக்கள் கிடைக்கும் இந்த ஒரு காலகட்டத்தில், அது உங்களுடைய சுய உழைப்பின் மூலமாக.
ஸோ இதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இதற்கடுத்து இந்த புதன் திசை சந்திர புத்தி, இந்த ஒரு காலகட்டம் முழுக்க முழுக்க உங்களுக்கு கடமையை முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பெற்ற கடன், பிள்ளை கடன், இரண்டு கடனையும் முடிச்சு நீங்க நிம்மதியா வாழக்கூடிய தருணமாக இருக்கும் இந்த புதன் திசை சந்திர புத்தி காலகட்டங்கள்ல. ஸோ அந்த ஒரு காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணை முதல் மனைவரை அல்லது பிள்ளைகள் வளது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அவர்கள் மூலமா ஒரு விஷயத்தை நீங்க முடிச்சு கொடுத்துருவீங்க. வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனையாகவும் தீர்ந்து போய்விடும். ஸோ இந்த புதன் திசை சந்திர புத்தி காலகட்டங்கள் முழுக்க முழுக்க உங்களுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சரிங்களா? கடமைகளை முடித்து கொடுக்கும். அதுலயே புரிஞ்சுங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த கிரகங்கள் தசா புத்திகள் இந்த பலனை கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கும். அவைகள் உங்களுடைய ஜாதகத்துல எங்க இருந்தாலும் இந்த இணைவு, அதாவது ராகு திசையில் சுக்கிர புத்தியும் சரி, சனி திசையில் சுக்கிர புத்தியும் சரி, மற்றும் புதன் திசையில் சந்திர புத்தியும் சரி, குரு திசையில் சந்திர புத்தியும் சரி, இந்த ஒரு காலகட்டம் உங்களை இந்திரன் போல் வாழ வைக்கக்கூடிய இந்திர காலகட்டம் என்று சொல்வார்கள். ஸோ அதனுடைய அடிப்படையில் சொத்து, கல்வி, வேலை, தொழில், திருமணம், குழந்தை இவை அனைத்துமே கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் இந்த கிரகங்கள் அதற்குண்டான பலனை கொடுத்தே தீரும். ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் நீங்க உங்க எஃபர்ட்டை போட்டு அதை பயன்படுத்திங்க. சரிங்களா? மேலும் மகர ராசியில் பிறந்த நண்பர்கள் உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் அவருடைய வழிபாடுகளை அவ்வப்போது செய்து கொள்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை பயக்கும். சரிங்களா? இதை மட்டும் தவறாம படிங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய மகர ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. கூடவே தர பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் அதை மறக்காம செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.
சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக தெரிகிறதே, சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாளும் அண்ணாமலையே, புவனங்களாளும் அண்ணாமலையே.